ஏன் பப்பா பல ஆனா பப்பா பல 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 பப்பல பல பல ஆனா பல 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 பல. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்துல வந்தாருக்கு
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவனா வந்தேனுங்க.
சபை வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்தை சின்னவரால் வந்தாருக்கு
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவனா வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி நாத்தாருக்கு
நாட்டுக்கு தவை செய்ய நாகரிக கோமாளி நான் தானுங்க.
இந்த நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாருக்கு
நாட்டுக்கு தவை செய்ய நாகரிக கோமாளி நான் தானுங்க.
ஆட்டப்பாடி சொக்க பாட்டுப்பாடி அழகான மேடையேறி வந்தாருக்கு
ஆட்டம் ஆடி பாட்டி பாடி அழகான மேடு ஏறி வந்தேனுங்க.
அட ஆட்டப்பாடி பாட்டுப்பாடி அழகான மேடையேறி வந்தாருக்கு
ஆட்டம் ஆடி பாட்டி பாடி அழகான மேடு ஏறி வந்தேனுங்க.
ஐயா மொட்டார விட்டழகி மோட்டார குடிமை செவி கட்டு
வந்தேனுங்க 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 வந்தேனுங்க.
நாட்டுப்புற சுத்தி பார்க்க இந்த நாட்டுப்புற சுத்தி பார்க்க சபை வளர்த்த பெரியவர்கள்
தங்களுக்கு சின்ன வந்தேனுங்க.
ஆல்ரெடி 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 சின்ன சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா,
ஆல்ரெடி சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோகர பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த சின்ன முத்தம்மா, ஊரு மேல விட்டனடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த அடி சின்ன முத்தம்மா, ஊரு வேலை விட்ட அடி பெரிய முத்தம்மா.
ஆனா சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓர ஒத்தம்மா,
சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓரம் ஒத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓர ஒத்தம்மா,
சின்ன முத்தம்மா ஓரம் ஒத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஒத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஒத்தம்மா.
பாராவதி இறக்கும் காலை வச்சா சரக்கும்,
வராமல் இறைக்கும் களை விட்ட இருக்கும்.
பாராவதி இறக்கும் காலை வச்சா சரக்கும்,
வராமல் இறைக்கும் களை விட்ட இருக்கும்.
ஈடி பிடிக்க மயிலுக்கு பாதி நாள் உறக்கும்.
ஆடு சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோகர பெரிய முத்தம்மா.
எனக்கு என்ன ஓட்ட ஏன் கடிக்க மாட்டேன்,
எனக்கு என்ன ஓட்ட ஏண்டி கடிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்ட ஏன் கடிக்க மாட்டேன்,
எனக்கு என்ன ஓட்ட ஏண்டி கடிக்க மாட்டேன்.
ஆனா உங்களை கேட்ட கோபம் மேல எனக்கு.
ஆடு சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோகர பெரிய முத்தம்மா.
அமைதி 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 சைலன்.
இங்க பாருண்ணா,
பொய்து வரைக்கும் வரைக்கும் தாங்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அமைதி சைலண்ட். அழகான கூட்டம், அமைதியான மக்கள். நீங்க எவ்வளவு அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடக சிறப்பா இருக்கும். அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள். கோபால அமைதி சைலண்ட். நாணமே வடிவமாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்று கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலங்கள் மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள நாடக கலா ரசிக பெருமக்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். சைக்கிள் பாரடி பெண்ணே கிட்ட வருவாய் குமரி. சைக்கிள் பாரடி கிட்ட வருவாய் குமரி பெண்ணே. சைக்கிள் பாரு
சக்கவாடி பெண்ணே கெட்டவருவாய் குமரி பெண்ணே தக்கல்வாரடி பெண்ணே.
காசு கொடுப்பான் நெல்லைக்கார கண்டு கழிப்பான் ராமாக்காரு.
காசோடு பாட்டில்கார கண்டுகளி பாடுறாமாக்கார.
காசு கொடுப்பான் நெல்லைக்கார கண்டு கழிப்பான் ராமாக்காரு.
காசோடு பாட்டில்கார கண்டுகளி பாடுறாமாக்கார.
ஓடி போற பெட்டிக்காரு, ஓடி போற பெட்டிக்காரு.
பேர் வாங்க போறேன் கட்டிக்கார. பேர் வாங்க போறேன் கட்டிக்கார. தக்கல்வாடி கண்ணே கெட்டவருவாய் குமரி பெண்ணே தக்கல்வாரடி கண்ணே.
திருவாவியில தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா. திருவாவியில தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா. திருவாவியில தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா.
திருவாவிலே தேர குறைச்சா விவசாயத்தை ஏற குறைச்சா.
ஆணுக்கு பெண்ணுக்கு ஆடை உரைச்சா ஆண்டவ பார்த்தா மழை உரைச்சா.
தக்கல்வாடி பெண்ணே கெட்டவருவாய் குமரி பெண்ணே தக்கல்வாரடி பெண்ணே.
அமைதி அமைதி அமைதி, சைலண்ட். அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாத குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, இன்னும் இடம் கிடைக்காத அலைந்து கொண்டிருப்பவர்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, எங்கள் கலைதேவி நான் பேசாத சைலன், எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனலிலும் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் சிறப்பாக பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான கலை சொந்தங்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எமது வந்தவாசி சைலன்
வந்தவாசி சைலன்ஸா?
பணம் வாங்கி போறதுக்கு நான் கட்டிங்க இருக்கிறேன். நான் தான் அப்படி குச்சி போட்டு கட்டி ஆஃப் பண்ணி போடுவான். பொங்குறான். எங்கள் கலைதேவி சைலன் சைலன். எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிப்பதற்காக வருகை தந்திருக்கும் கோடான ஐயோ ஆறா கோடான கோடி நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். ஆட்டம் பார்க்க வந்தவங்க
ஆட்டமாக்க வந்தவங்க
நீங்க, ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க, பேசாம அமைதியா உட்காருங்க. இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு, இந்த கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு எங்களுக்கு கூச்சலத்தான் போடாதீங்க.
அடடா, ஆட்டம் பார்க்க வந்தவங்க
ஆட்ட பக்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான சபை தனிலே நீங்க ஆட்சி போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆன்சு
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆன்சு போட்டு துப்பனீங்கன்னா, நீங்க ஆன்சு போட்டு துப்பனீங்கன்னா உங்களுக்கு வாய்
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நல்லா இருக்கிறியா? ஐயா என்ன யமனை பாக்குற மாதிரி பாக்குறிய? என்ன காட்டாங்க அப்படி ஆடி சாயறா. நல்லா இருக்கிற என்ன நல்லா இருக்கிறீங்களா? அறியாத பசங்க வந்துக்குதான் தலையில டையை தான் அடிச்சுக்கணும் வந்தாருன்னா. நல்லா இருக்கிறியாம்மா? என்ன கூச்ச இந்த வயசுல கூச்ச போடுறீங்க எப்படி தான்? காதல மூக்கில போட்டு கெட்டு நகைகளை காதல மூக்கில போட்டு கெட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல் முகளை போட்டு கிட்டி நகைகளை காதல் முகளை போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அடடா ஆட்ட பார்க்க வந்த
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமதி அமதி சைலன்ஸ். இந்த அழகான இந்த தொழுப்பேடு கிராமத்திலே இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ kalai devi nadaga mandram தெய்வத்திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள்.
எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் சைலன்ஸ். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம். எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
ஓட்ட பையா அம்மா கிட்ட பால் சேர்க்கல, டீ போட சொல்லு, டீ போட சொல்லு போய். இன்னும் பதினொன்று ஆகுதுடா.
அமைதி சைலன்ஸ். இவர்களுடன் சிறப்புமிக்க நாடக நடிகர்களை கொண்டு இந்த அழகான கிராமத்திலே இன்று எதற்காக இந்த நாடகம்? பாராகிய இந்த உலகத்திலே இந்த பூமியிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர் இறப்பதும் ஒரு நாள். இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது, நாம் பிறக்கும் பொழுதே பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறார். முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். ஒரு தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போய் சேர்கிறது.
இதுதான் மனிதனின் மூன்றிய நாள் வாழ்க்கை. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, நாம் நடக்கின்ற பொழுது திருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இந்த மூன்று நாள் வாழ்க்கை இந்த மனிதன் வாழ்கின்ற பொழுது, பிறக்கும் பொழுது இந்த பூமியிலே ஒரு உயிரானது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய வன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறது. வாழ்வாங்கு வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு, தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு, உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கும் பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. பாசத்தை அடித்தால்தான் அந்த பரந்தாமன் அந்த வரமனோடு இளவாகத்தை அடைய முடியும், மோட்ச பதவி அடைய முடியும். இந்த தொழுப்பேடு கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நெடுந்தால துறையிலே சிறப்பாக பணியாற்றி இன்று நம்மையெல்லாம் மறந்து இறைவனோடு பாதத்தை இந்த மக்களுக்காகவும் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காகவும் பேர் வைத்த பேர குழந்தைகளுக்காகவும் வாழ்ந்த ஐயா இன்று மறந்து இறந்து இறைவனோடு பாதத்தை சேர்ந்திருக்கிறார். அவரது உடலாய் இந்த மண்ணிலே நாம் விதையாக விதைத்திருக்கிறோம். உடலானது இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டாலும் அவரது ஆன்மா இந்த ஓராண்டு காலம் சென்ற பிறகும் தன் பாசத்திற்காக, தனது கிராம மக்களுக்காக, தமது சொந்த பந்தங்களுக்காக இல்லத்திலே சுத்தி கொண்டிருக்குமா. அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், முக்தி மோட்சம் அடைய வேண்டும். காலம் சென்ற கோவிந்தசாமி ஐயா அவர்கள் நெடுஞ்சால துறையிலே சிறப்பாக பணியாற்றி இறைவனோடு பாதத்தை அடைந்து இன்று ஓராண்டு காலம் இந்த நினைவு நாளை நினைவு கூறும் வண்ணமாக சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், பங்கும் பங்காளிகள், பேர குழந்தைகள், மருமகள்கள், மருமகன்கள், அனைத்து உள்ளங்களும் நமது கிராம பொதுமக்களும் ஐயா ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், இறைவனோடு பாதத்தில் இளைப்பாற வேண்டும். அமைதி அமைதி, பேசாத பேசாத.
அமைதி, சைலன்ஸ், சைலன்ஸ். நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசணும்னு உங்களுக்கு கேட்கும். காலம் சென்ற கோவிந்தசாமி ஐயா அவர்கள் நினைவாக இந்த அழகான மேடையிலே இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு தந்தை ஓர் அணையா தீபம். தந்தை ஓர் அணையா தீபம். தந்தை ஓர் அணையா தீபம் அல்லது ஏழை தந்த சாபம். ஏழை தந்த சாபம், தந்தை ஓர் அணையா தீபம் என்ற அழகான ஒரு சமூக நாவல் நாடகம் இங்கு நடைபெற உள்ளது. காலையில எப்படி நமது கிராமத்திலே வாழ்வாங்க வாழ்ந்த கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இறைவனோடு பாதத்தை சேர்ந்து அவர் ஆன்மா முத்தி மோட்சம் அடையும் அந்த சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லும்படியான நான்காம் பதவி எல்லாம் வல்ல இறைவன் அந்த வைகுந்த வாசன் ஆபத் பாண்டவர் அநாத ரட்சகன் திரு பாதத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான வேளையிலே நமது இந்த தொழுப்பேடு கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கும் நாராயணன் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வருகிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தந்த நத்தா பாட்டுக்கார் தந்தனத்தா ஏன் தந்தனத்தா பாட்டுக்காரு நாங்க வந்த வாசி ஆட்டக்காரு ஐயா
ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட
நம்ம ஒரு விட்ட வல்லவார சரிங்க
துன்பவரும் வேலையிலே சிரிங்க, சொல்லி வைத்தார் வள்ளுவரும் சரிங்க சரிங்க.
அடடா ஏன் துன்ப வரும் மேடையில சிரிங்க இந்து வச்ச வல்லவார சிரிங்க தந்தனத்தா பாட்டுக்காரு நாங்க வந்த வாசி ஆட்டக்காரு ஐயா ஓடி வந்த மேடையில்
எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக வேக விட்டாய். ஐயா எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக வேக விட்டாய். ஐயா எங்கே நீ மறைந்தாய். கோவிந்தசாமி ஐயா, கோவிந்தசாமி ஐயா, ஐயா ஐயா ஐயா.
கண்ணீரில் ஆழ்த்தி விட்டு நீதான் கண்மூடி சென்றாயோ ஐயா. கோவிந்தசாமி ஐயா. கண்ணீரில் ஆழ்த்தி விட்டு நீதான் கண்மூடி சென்றாயோ, எங்களை மறந்து விட்டு உற்றார் உறவினரை பிரிந்து விட்டு நீதான் விண்ணுலகம் பறந்தாயோ. எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக வேக விட்டாய் ஐயா. எங்கே நீ மறைந்தாய் கோவிந்தசாமி ஐயா, கோவிந்தசாமி ஐயா, ஐயா ஐயா ஐயா. அந்த யமன் உன்னை அழைத்தானா, எங்களை காணாமல் செய்தானா? அந்த யமன் உன்னை அழைத்தானா, எங்களை காணாமல் செய்தானா? காலன் உன்னை அழைத்தானா, காலன் உன்னை அழைத்தானா, எங்களை கண் கலங்க விட்டானா? எங்கே நீ மறைந்தாய், இதயம் புண்ணாக வேக விட்டாய் ஐயா. எங்கே நீ மறைந்தாய் கோவிந்தசாமி ஐயா, கோவிந்தசாமி ஐயா, ஐயா ஐயா ஐயா.